இது ஒரு முக்கியமான ஒரு அவேர்னஸ் வீடியோ. நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த adaptor நான் வாங்கியிருந்தேன். அஃப்கோர்ஸ் இந்த வருஷத்தோட மொதல் வீடியோவே நான் இப்படி ஆரம்பிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த adaptor வந்துட்டு சாம்கானோட 24 வோல்ட்டு 3 ஆம்ஸு. இந்த adaptor இந்த டிசி பின்னோட வந்துடுது. இந்த adaptor வந்துட்டு இன்னும் ஒரு 2-3 நாள் இந்த adaptor வேலை செய்யலை. அதே மாதிரி இந்த adaptor முன்னாடி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. வாங்கும்போது நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. திடீர்னு கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது 2-3 நாள் கழிச்சு சாக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த பின்னுல. நான் வந்து ஆறு ஓப்பன் பண்ணிட்டேன். நான் வந்து ரிப்பேரிங் வீடியோவாக எடுத்து போடலான்னு பார்த்தா, நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் இதை என்ன வீடியோவாக போடுறேன்னு எனக்கே தெரியல. நானே இந்த ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது ஓப்பன் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. உள்ளே திறந்து பார்த்தா இந்த பெரிய டபுள் சைட் டேப் ஒன்று ஒட்டியிருக்காங்க. போர்டு பார்க்க பழசாக இருக்குது. இந்த பெரிய டபுள் சைட் டேப் ஒன்று ஒட்டியிருக்காங்க. அது ஒரு எல்இடி ஒட்டி வச்சுருக்காங்க. இந்தா பாருங்க, ஒரு ஸ்க்ரூ ஒன்று துருப்பிடிச்சி போய் அப்படியே இருக்கு உள்ள. இந்த ஸ்க்ரூ வந்து இந்த அந்த பிளாஸ்டிக்கு, ஏற்கனவே இந்த adaptor பிளாஸ்டிக்கோட இந்த கனெக்டரு டபுள் சைட் டேப் வேறு இருக்குது. போர்டு பார்க்க பழசாக வேறு இருக்குது. அந்த இந்த போர்டுக்கு டபுள் சைட் டேப்பு. என்ன இது வயர் அப்படியே தனியாக வந்துருச்சு கையோட. அந்த கனெக்டர் பக்கம் டபுள் சைட் டேப் ஒட்டியிருக்காங்க. சரியாக சால்டர் கூட பண்ணல, அப்படியே வச்சு ஒட்டி விட்ட மாதிரி இருக்குது. இதா பார்த்தாவே தெரியும். நான் அந்த ஜூம் இந்த ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். சரியாக சால்டர் கூட பண்ணல. அப்புறம் இவ்வளோ பெரிய டபுள் சைட் டேப் ஒட்டியிருக்காங்க. இந்த கனெக்டரை காட்டிடுவோம், அந்த எகிரியை எடுத்து விட்ருவோம். இந்தா அந்த ஏற்கனவே இந்த வயர் ஒரு பிசுறு. அந்த போன வீடியோ அந்த adaptor வீடியோ பார்த்த மாதிரியே இந்த சைடு இருக்குது. போர்டு பார்க்க ரொம்ப பழசாக இருக்குது. பின்னாடி ஃபுல்லாக ஒரு மாதிரி வாட்டர் டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. நான் போன வீடியோ இந்த adaptor நான் காமிச்சிருப்பேன். இந்த adaptor வந்துட்டு அந்த கைமல் வச்ச adaptor தான். நான் வந்து இப்போ வந்து இந்த adaptor வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இதை பார்த்தாவே தெரியும். இதே நான் டெஸ்ட் வைக்கிறேன். இதே வந்து லைட்டாக லைட் எரிய உங்களுக்கு தெரியலான்னு தெரியல. நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு காமிக்கிறேன். டெஸ்ட் வைக்கும் போய் எரியுதா? ஆனால் இதுவே இப்போ நான் கை வச்சோன்னா அது போயிடும். இந்த பார்த்துக்கிட்டே இருங்க. நான் அந்த இதை திரும்ப விறகு வைப்போ அது போயிடும். எனக்கு எந்த விதமான சாக்கு அடிக்காது. இது வந்துட்டு எல்லா அடாப்டரையும் வந்துட்டு பொதுவாக இருக்கிறது தான். இதே எந்த பிரச்சனையும் கிடையாது. இது என்னது கரண்ட், அதாவது ஏசி. இது இப்போ எத்தனை வோல்ட் ஏசி வருதுன்னு நான் காமிக்கிறேன். 238 வோல்ட் வருது கரெக்டாக ஏசி. என்ன பண்ண போகிறேன்னா டிசியாக மாற்ற போகிறேன். டிசியாக மாட்டியாச்சு. இப்போ டிசி 1000 வோல்ட்டு வச்சு செக் பண்ணுறேன். டிசியாக மாட்டியாச்சு. 222 வோல்ட்டு டிசி. நல்லா கேட்டுக்கோ, டிசி.
இதுலேயும் அந்த கெப்பாசிட்டர் அந்த அந்த வோல்டேஜ் அந்த வந்து வரக்கூடாது. இப்போ செக் பண்ணுவோமா? லைட் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், எதுவும் வருதா பாருங்கள். நல்லா எதுவும் வரலை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எதுவுமே வரலை. வேணா ஆரம்பத்தே வந்துட்டு போகிற மாதிரி தெரியும். அப்படி வந்தாலுமே பிரச்சனை இல்லை. இப்போது இதுக்கு நான் பவர் கொடுத்து பார்ப்போமே. இந்த போர்டுக்கு, இந்த போர்டு பயங்கர வாட்டர் டேமேஜ் ஆன மாதிரி தான் இருக்குது. பவர் கொடுத்து பார்ப்போமே. இப்போ அப்படியே பெக்கை சொருகிடுவோம். அந்த வயரையும் சாத்தாகாமல் பார்த்துக்கணும். அந்த பச்சை கை தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த டெர்மினல் வைக்கிறேன். ஏசியா மாட்ட டிசியெல்லாம் இருக்குது. இப்போ அந்த டெர்மினல் வைக்கிறேன். லைட் ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள் எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு. அதே மாதிரி ஏற்கனவே அந்த அந்த adaptor இருந்தது ரொம்ப பிரைட்டாக எரியுது பாருங்கள். டெஸ்ட்டு லைட் தெரியுதா? இவன் டிசியாக தான் இருக்குது. இப்போ செக் பண்ணி கூட காமிக்கிறேன். 203 வோல்ட், 200 வோல்ட், 199 வோல்ட் டிசியாக தான் இருக்குது. இருந்தாலும் சப்பையே வருது. இப்போ ஏன்னா கையாக வைக்க முடியாது, கை வச்சா எனக்கு சாக்கு அடிக்குது. அந்த போர்டையும் இப்போ நான் டெஸ்ட் வைக்கிறேன், எப்படி சப்பையாக வருதுன்னு பாருங்க. போர்டு தான் வைக்கிறேன், எப்படி சப்பையாக வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் பிடுங்கிடுவோம். நான் இந்த adaptor வந்துட்டு எதுக்கு வாங்கினேன்னா, நான் உருவாக்குன இந்த DIY bench power supply இதுக்கு வந்து இன்புட் வந்து மேக்ஸிமம் 30 வோல்ட் வரைக்கும் கொடுக்க முடியும். அதுக்காக இந்த adaptor வாங்கினேன். இன்னுமே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, எரியுது. பிறகு பிடுங்கிட்டேன். கெப்பாசிட்டி சார்ஜ் நிற்கிது. இதை பார்க்கும்போது கெப்பாசிட்டி நல்லா தான் இருக்குது. போர்டை பார்த்தோம்னா இந்த போட்டிருக்க டேட் கோடு 23/13. இந்த பாருங்கள் 23/13. அதாவது இது வந்து இந்த ஃபார்மெட்டு, அதாவது வருஷம் வாரம், எத்தனை வாரங்கிறது. 23ங்கிறது வருஷம், அப்புறம் 2023. 13ங்கிறது 13வது வாரம். அப்படின்னா ஒரு மார்ச் கடைசி வாரம் 2023 மார்ச் கடைசி வாரம், ஏன்னா ஏப்ரல் ஃபஸ்ட்டு வாரம், அதாவது மொதல் வாரம். கம்பெனி பேர் ஆக்சியான்னு போட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அது வெப்சைட் லிங்க்கு கூட இருக்குது பாருங்கள். Website link, primary high voltage. இந்த ட்ராக்கே ஒரு மாதிரி அடித்து போய் ஒரு மாதிரி இருக்குது. இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு அடியை பார்த்தாவே தெரியுது, மண் நிறையா மண் இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த அடி அந்த ஐசோலேஷன் பக்கமே நிறையா தண்ணி கரை மாதிரி இருக்குது. அதே மாதிரி அடியில் மண் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கெப்பாசிட்டர் இருக்கா, இதுதான் முக்கியமானது. இதுதான் அந்த அவுட்புட்டு அந்த கரண்ட் வர்றதுக்கு காரணம். அந்த கரண்ட் வந்து கை வச்சோன்னே போகுமையா அந்த அடாப்டரை காமிச்சாங்க, அதுக்கு காரணம் இந்த கெப்பாசிட்டர் தான். இது ஒரு சேஃப்டி கெப்பாசிட்டரு.
இது எதுக்குன்னா இந்த இன்டர்ஃபரன்ஸ் அந்த மாதிரி ஒரு சொல்லுவாங்க, அதை வந்து அரெஸ்ட் பண்ண அதுக்கு தான் இந்த கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கெப்பாசிட்டர் வந்து ப்ரைமரிக்கு செகண்டரிக்கு இடையில இருக்குது. அப்புறம் இந்த வயரு போன adaptor பண்ண மாதிரியே தான் பண்ணியிருக்காங்க. எங்கே சார்ஜ் பண்ணியிருக்காங்க? நேராக இந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் டயோடே சார்ஜ் பண்ணியாச்சு. புது கேபிள் அங்கேயே சார்ஜ் பண்ணிட்டாங்க. அந்த பழைய கேபிள் எங்கே போகணுன்னா அந்த ஃபியூஸு அங்கிட்டு இந்த எம்ஓவி, இந்த இண்டக்டரு, அதுக்கப்புறம் அங்கிட்டு பிரிட்ஜ் ரெக்டிஃபயர் பக்கம் போகும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஃபியூஸே இப்போ பைபாஸ் பண்ணிட்டாங்க. இந்த இண்டக்டர் வழியாக தான் இங்கிட்டு போகுது. நான் பின்ன அந்த போர்டு தீ பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. இப்படியே விட்டா நிறையா கெப்பாசிட்டர் இருக்கும். எம்ஓவி இந்த மஞ்சள் கலர் இந்த கெப்பாசிட்ரு, அப்புறம் இந்த இண்டக்டரு, ஃபியூஸு நிறையா இருக்கும். அதை ஃபுல்லாக பைபாஸ் பண்ணிட்டாங்க. இந்த இங்கே ஃபுல்லாக அந்த தண்ணி பட்ட இருக்கிற மார்க்கு நிறையா இருக்குது. அதாவது ட்ராக்கே அரிச்சு போன மாதிரி இருக்குது. இந்த சார்ஜிங் ஜாயிண்ட்டு அம்புட்டு ட்ரை ஆகி போய் கிடக்கு. இந்த adaptor இப்போ யூஸ் பண்ண எனக்கே சாக்கடிக்குது. இதை இப்போ யாராவது தெரியாதவங்க யாராவது வாங்கி யூஸ் பண்ணி அவங்களுக்கு சாக்கடிச்சு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு? Samcon பொறுப்பாவாங்க சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரிஜினல் சாம்கானானே எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. மோஸ்ட்லி அது வந்து ஒரிஜினலாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் என்ன பார்க்க ஒரிஜினல் மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க மக்களே. இந்த மாதிரி நிறையா adaptor வந்து இருக்குது. இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த adaptor வந்துட்டு ஹீட்சிங்க் வந்துட்டு அரிச்சு போயிருக்கு, அதை பார்த்தாவே தெரியும். இந்த போர்டை பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல போர்டு மாதிரி தான் தெரியுது. அடுத்த வீடியோ நான் இந்த போர்டை வந்துட்டு நான் ரிப்பேர் பண்ண போகிறேன். நன்றி, வணக்கம்.